அட்டகாசமான அரசியல்வாதியாக பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இணைய வழி வகுப்புகள் பிப்ரவரி இருபத்தி மூன்று முதல் எட்டு வரை தொடர்புக்கு செவன் பேரவை தலைவர் அவர்களே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்த இந்த தீர்மானத்தை காங்கிரஸ் பேர் இயக்கம் வரவேற்கிறது ஆதரிக்கிறது தென்னிந்தியாவிற்கு மட்டுமல்ல இந்தியாவிற்கே ஒரு வழிகாட்டுகின்ற தீர்மானமாக இந்த தீர்மானத்தை நாம் பார்க்கிறோம் கொஞ்சம் அமைதியா வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானம் தயவு செய்து கொஞ்சம் கவனிங்க அண்ணாதுரை இந்திய தேசம் நம்முடைய நாடு எங்கு போய் கொண்டிருக்கிறது என்பதை எல்லோரும் முற்று கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள் எல்லோரும் பேசிய தலைவர்கள் எல்லாம் தன்னுடைய கருத்துக்களை மிகவும் தெளிவாக எடுத்துரைத்தார்கள் ஆனால் இந்த தேசம் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது காந்தியத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறதா ஜெர்மனியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறதா சீனாவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறதா அதிபர் ஆட்சி கொண்டு வருவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்களா என்றெல்லாம் பத்திரிகையிலும் ஊடகங்களில் நாம் பார்த்திருக்கிறோம் ஒரு பாராளுமன்றத்தை கட்டுகிறார்கள் அந்த பாராளுமன்றத்துல ஆயிரம் இருக்கைகள் கொண்ட நாற்காலியை போடுகிறார்கள் பாரம்பரியமிக்க நம்முடைய சட்டப்பேரவை இருக்கிறது இப்படிப்பட்ட திட்டங்கள் எல்லாம் இந்த சட்டப்பேரவையில நம்முடைய மாபெரும் தலைவர்கள் யாரும் அந்த திட்டத்தை தீட்டவில்லை உள்நோக்கமும் இல்லை ஒரு நாட்டை துண்டாடவும் நினைக்கவில்லை தெற்கு வடக்கு என்று பிரித்து பார்க்கவில்லை ஆனால் இதே முயற்சி மறுவரை சீரமைப்பு என்று ஒரு முறை இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு பேசப்பட்டது பேசப்பட்டவுடன் வாஜ்பாய் பிரதமராக இருக்கிறார் அத்வானி துணை பிரதமராக இருக்கிறார் நம்முடைய பாஜக நண்பர்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன் அப்பொழுது ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறார் ராஜஸ்தான் மத்திய பிரதேசம் மேற்கு வங்கம் உத்திரப்பிரதேசம் இந்த மாநிலங்களில் நாற்பத்தி எட்டு புள்ளி ஐந்து ரெண்டு விழுக்காடு மக்கள் தொகை இருக்கிறது இதை சரிபாதை நாடாகவும் தென் மாநிலங்கள் வடகிழக்கு இது எல்லாம் ஒரு நாடாகவும் பார்க்க முடியுமா இதை எப்படி மறு சீரமைப்பு செய்ய முடியும் என்று கேட்டபொழுது அந்த தீர்மானத்தை வாஜ்பாய் அவர்களே விட்டுவிட்டார் ஒரு கண்ணில் சுண்ணாம்பும் ஒரு கண்ணில் வெண்ணையும் வைக்க கூடாது ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது எல்லா மாநிலமும் சரிசமமாக பார்க்க வேண்டும் என்றுதான் அப்பொழுது சொல்லுகிறார் இந்திய அரசமைப்பு சட்டம் ஐந்தரை லட்சத்திலிருந்து ஆறு லட்சம் வாக்காளர்கள் இருக்க வேண்டும் ஒரு பாராளுமன்ற தொகுதிக்கு ஆனால் இப்பொழுது எவ்வளவு இருக்கிறது ஆந்திராவில பிஜிலோ தொகுதியில இருபத்தி ஒன்பது லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறார்கள் ஆக இதையெல்லாம் எதை காட்டுகிறது இவர்கள் கொண்டு வருகின்ற திட்டம் நிதி ஆயோக் என்ற ஒரு அமைப்பு இருக்கிறது நிதியும் இல்லை நீதியும் இல்லை அந்த அமைப்பிடம் அவர்கள் ஒரு அறிக்கை தருகிறார்கள் தமிழ்நாடு கேரளத்தினுடைய ஆயுளை இரண்டு ஆண்டுகள் குறைக்க வேண்டுமா உத்தரப்பிரதேசம் உத்தரகாண்ட் ஆயிலை இரண்டு ஆண்டு கூட்ட வேண்டுமா எவ்வளவு பெரிய பாரபட்சம் நம்முடைய கட்சிகளில எவ்வளவோ பாரபட்சங்கள் இருக்கலாம் ஆனால் இப்பொழுது அடுத்த தலைமுறைக்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறது தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல தென்னியா தென்னிந்தியாவிற்கு மிகப்பெரிய ஆபத்து காத்துக் கொண்டிருக்கிறது இந்த மறு சீரமைப்பு மக்கள் தொகை அடிப்படையில் வந்தால் எட்டு தொகுதிகளை நாம் இழக்க நேரிடும் எட்டு தொகுதிகளை தாரை வார்த்து கொடுக்க நாம் தயாராக இருக்கிறோமா ஏற்கனவே நிதிகளை தாரை கொடுக்கிறார்கள் நாம் கஷ்டப்பட்டு உழைத்து அந்நிய முதலீடுகளை கொண்டு வந்து தொழிற்சாலைகளை உருவாக்கி ஜிஎஸ்டியை வசூல் செய்து அங்கே ஒன்றிய அரசுக்கு கொடுக்கிறோம் நம்முடைய நிதிகள் எல்லாம் வட இந்த மாநிலங்களுக்கு செல்கின்றன அதே போன்ற தொகுதிகளையும் தாரை வார்த்து கொடுக்க போடுகிறோமா என்ற ஒரு கேள்வி நம்மிடம் எழுகிறது மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே இந்த திட்டம் எதற்காக கொண்டு வரப்படுகிறது அவர்கள் சொல்ற ஒரே ஒரு முக்கிய காரணம் என்ன நிதி சுமை இருக்கிறது ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வந்தால் செலவுகளை குறைக்கலாம் மக்களுடைய வரி பணம் வீணாக்கப்படுகிறது என்று சொல்லுகிறார்கள் நாங்கள் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறோம் இதே நிதி ஆயோக் ஒரு புள்ளி விவரத்தை சொல்லுகிறது ஒரு ஒரு ஆண்டும் ஒன்றிய அரசின் நிதிநிலை அறிக்கையில தேர்தல் செலவு என்பது பிரதமர் வெளிநாடுகளுக்கு செல்லும் செலவை விட மிகவும் குறைவானது இது ஆகவே எதற்காக அதிக செலவு என்ற உண்மைக்கு புறம்பான செய்தியை இவர்கள் சொல்ல வேண்டும் ஒரு நாடு ஒரு தேர்தல் என்பது ஒரு அதிபர் ஒரு மொழி ஒரு இனம் ஒரு நாடு இது எல்லாம் பன்முக தன்மை வாழ்ந்த எல்லா கலாச்சாரத்தை உள்வாங்கி இந்த தேசம் இதையெல்லாம் தாங்குமா எதற்காக இந்த நாட்டை துண்டாட துடிக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய கேள்வி எங்களுடைய அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கடிதம் எழுதினார் முதலில் மேதகு முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில் ஏற்படுத்திய இந்த குழுவை கலைத்து விடுங்கள் இந்த குழு தேவையற்றது இது நாட்டை துண்டாடும் குழு இது தேசத்திற்கு ஒருபோதும் ஆதரவாக இருக்க போன்ற குழு கிடையாது ஏற்கனவே நாற்பத்தி ஒரு கட்சிகளை நீங்கள் அழைத்தீர்கள் நாற்பத்தி ஒரு கட்சிகளில் எத்தனை கட்சிகள் இடம்பெற்றன அந்த கூட்டத்தில் பத்தொன்பது கட்சிகள் இடம்பெற்றன மீதி கட்சிகள் எல்லாம் இந்த தேசத்தில் ஒரு மாநிலத்தின் பங்களிப்பு நான் கேட்கிறேன் நாற்பத்தி ஓரு கட்சிகளில் கூட சில மாநிலங்களை புறக்கணித்து இருக்கிறார்கள் ஆகவே இது திட்டமிட்ட சதி நடக்கப்படுகிறது தமிழ்நாட்டின் உரிமை தென்னிந்தியாவின் உரிமை பறிக்கப்படுவதற்கான முயற்சிகளில் இவர்கள் இறங்கி வருகிறார்கள் தென்னிந்தியாவே அநீத் ரெண்டு மாண்புகள் முதலமைச்சர் தலைமையில் அநீத் ரெண்டு இதை முறியடிக்க வேண்டும் இதற்கு அனைத்து கட்சிகளும் நம்முடைய உரிமையை விட்டுக் கொடுக்காமல் பாதுகாக்க வேண்டும் என்று நான் வலியுறுத்த கடமைப்பட்டு இருக்கிறேன் மக்கள் தொகை ஏற்கனவே அன்னை இந்திரா காந்தி அவர்கள் மக்கள் தொகை கட்டுப்பாட்டை கொண்டு வந்தார் இதற்காக சீனா திணறி கொண்டிருக்கிறது உலக நாடுகள் எல்லாம் எழுதுகிறார்கள் சீனாவை போல் இந்தியா மக்கள் தொகையிலே மிகவும் சங்கடப்பட போகிறார்கள் என்று உடனே குடும்ப கட்டுப்பாடு வந்தது நம்முடைய முதலமைச்சர்கள் எல்லாம் ஒன்றிய அரசு என்ன சொல்லுகிறதோ அரசியலமைப்பு சட்டம் என்ன கூறுகிறதோ அதையெல்லாம் தன்னுடைய தேசத்தின் குரல் என்று அதை மதித்தார்கள் மக்கள் தொகையை கட்டுப்படுத்தினார்கள் எங்க வீட்டுல எல்லாம் நான் வந்து ஏழு பேர் நாங்க எங்க அதுக்கு முன்னாடி ஒரு தலைமுறை பார்த்தா பதிமூணு பேர் அஞ்சு பேரை குறைச்சிட்டீங்க எதுக்காக குறைச்சிங்க அதே பாத்தீங்கல்ல ராஜஸ்தான்ல ஒரு புள்ளி விவரம் சொல்லுது ராஜஸ்தான்ல நூத்தி அறுபத்தி நாலு விழுக்காடு மக்கள் தொகை அதிகரித்து இருக்கிறது உத்தரப்பிரதேசில் நூத்தி முப்பத்தி எட்டு தமிழ்நாட்டில் விரைவு எழுபத்தி அஞ்சு அப்ப எங்க பாட்டன் முப்பாட்டை எல்லாம் அந்த ஆட்சியாளர்கள் ஒன்றிய அரசு சொல்லுகிறத கட்டி போட்டாங்க இவர்கள் கட்டுப்பாடோடு இருந்தார்கள் ஜனத்தொகையை கட்டுப்படுத்தி இருக்கிறோம் இந்த தேசத்திற்கு மட்டுமல்ல இந்த உலகத்திற்கே எடுத்துக்காட்டாக தமிழ்நாடு விளங்கி இருக்கிறது ஆக இவர்கள் எல்லாம் புத்திசாலிகள் மக்கள் தொகையை அதிகரித்துக் கொள்வார்கள் ஒன்றிய அரசு சொல்வதை செவிசாய்க்க மாட்டார்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்க மாட்டார்கள் ஆனால் தமிழ்நாடும் தென்னிந்தியாவும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மதித்தது பிரதமர்கள் சொல்வதை கேட்டது ஆகையால் இவ்வளவு பெரிய தண்டனையை கொடுப்பதற்கு தயாராகி இருக்கிறார் எங்க ஜனநாயகம் இருக்கிறது ஜனநாயகத்தை பத்தி நாம் பேசுவோம் தேர்தல் ஆணையரை நியமிக்க வேண்டும் என்றால் அரசியலமைப்பு சட்டத்தில் என்ன சொல்லுகிறது பிரதமர் எதிர்கட்சி தலைவர் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி இவர்கள் ஒருவரை எடுத்துவிட்டு ஒன்றிய அமைச்சர் ஒருவரை உள்ளே சேர்க்கிறார்களே இது ஜனநாயக நாடாது ஜனநாயகம் தழுத்தவங்க இருக்கிறதா என்பதை நாம் ஒருவரும் எண்ணி பார்க்க வேண்டும் ஒரு ஒன்றிய அமைச்சரை சேர்த்தால் மெஜாரிட்டி அவர்களாக போகிறார்கள் அவர்கள் யாரை கையை காட்டுகிறார்களோ இவி மிஷின் எப்படி பேச வைக்க முடியுமோ அப்படிப்பட்டவரை ஆணையாளரை நியமிப்பதற்கு எப்படிப்பட்ட திட்டங்களை தீட்டுகிறார்கள் ஒன்று ஒன்றாக நாம் பார்க்க வேண்டும் ஆயிரம் நாற்காலிகள் கொண்ட நாடாளுமன்றம் மறுவரை சீரமைப்பு ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே மொழி பேச வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் நாங்கள் சொல்லும் உணவை சாப்பிட வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் கல்லூரியில வெளியில நாங்கள் சொல்லும் உடையை உடைத்த வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் இப்படிப்பட்ட கட்டுப்பாடுகள் எல்லாம் ஜெர்மனியில பார்த்திருக்கிறோம் சீனால பார்த்திருக்கிறோம் வட பார்த்து பார்த்துக் கொண்டிருக்கிறோம் அப்படிப்பட்ட நிலைமை தமிழ்நாட்டுக்கு வருவதை ஜனநாயக சக்திகள் எல்லோரும் இதை தடுத்து நிறுத்த வேண்டும் ஆகவே மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே உங்கள் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம் மாண்புமிகு முதலமைச்சர் கொண்டு வந்த இந்த தீர்மானத்தை மனதார நாங்கள் ஆதரிக்கிறோம் வரவேற்கிறோம் இந்த தீர்மானம் என்பது வரலாற்று சிறப்பு மிக்க தீர்மானம் தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல தென்னிந்தியாவிற்கு மட்டுமல்ல இந்தியாவில் எங்கெங்க நசுக்கப்படுகின்ற ஒதுக்கப்படுற மாநிலங்களுக்கெல்லாம் சமூக நீதியில் எப்படி நீங்கள் தீப்பொறியாய் இருந்தீர்களோ நீதியில் எப்படி நீங்கள் தீப்பொறியாய் இருந்தீர்களோ அதே போன்று இந்த வரையறை ஒரே நாடு ஒரே தேர்தலிலும் இந்தியாவிற்கு மிகப்பெரிய செய்தியை வரலாற்றை நீங்கள் அனுப்பியிருக்கிறீர்கள் காங்கிரஸ் பேரியக்கம் இதை மனமாற வரவேற்கிறது பாராட்டுகிறது என கூறி விடைபெறுகிறேன் நன்றி